இசைவாணின்றவங்க இந்த மாதிரி தவறு பண்ணாதீங்க, இந்த மாதிரி தப்பு செய்யாதீங்க. ஏன்னா தெய்வத்தை தெய்வமாக மதிங்க. நான் வந்து 23 வருஷமாக மாலை போடுறேன். நான் வந்து பக்தி அப்படி தான் இருக்கிறேன். நான் எனக்கு அந்த இதுவெல்லாம் எதுவுமே இல்லை. எப்பயுமே வந்து கடவுளை வந்து உண்மையாக நினச்சா அது நல்லது தான் நடக்கும். அது வந்து இது பண்ணிங்கன்னா அது கல்லாக நினச்சிங்கன்னா அது கல் தான். அது மனசார உண்மையாக நினச்சிங்கன்னா ஐயப்பனை நேரில் காட்சி கொடுப்பாரு. அது வந்து முட்டாள்தனமாக பண்ணுறாங்க. அது ஒரு தெய்வத்தையே கொச்சம் பண்ணுற மாதிரி. அது எல்லா மதமும் ஒரு மதம் தான். அது அது ஒரு வந்து அது ஒரு விரதம், 48 நாள் ஒரு மண்டலம் விரதம். அது அது வந்து முன்னாடி பெரியவர்கள் சொல்லிக்கிறாங்க. அது ஒரு மண்டலம் 45 நாள் இருக்கணும்னா அது வந்து கடுமையாக இருக்கணும். அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது வந்து கோயிலில் தான் தங்கணும். நம்மளுக்கு வந்து வீடு இருக்கிறதுனால வீட்டில் தங்குறோம்.
பெண்கள் அப்படி பண்ண முடியாதுன்றனால தான் வர வேணாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்
இவங்க நாங்கள் எங்களால் நாங்கள் பெண்கள் எல்லாமே சாதிப்போம் வருவோம் அப்படின்றதுனால அந்த மாதிரி பாட்டை பாடி இது பண்றாங்க, தப்பு படுத்துறாங்க.
ஆமாம்
அது தவறு தான். அந்த பொண்ணு பாடுறது அது மாதிரி பாடுறது தவறு தான்.
ஆமாம், தவறு தான் அது.
இதை எப்பயும் நம்ம விட்டோம்னா அடுத்து அடுத்து யாருன்னா ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம், அடுத்த ஜெண்டை இது வரும்போது என் பசங்களை இருக்குங்க, அது ஒரு இதுவாக நினைப்பாங்க.
அதை கண்டிக்கிறது, ஆமாம், கண்டிக்கிறதுக்கு விஷயம் தேவை.
ஆமாம், இதான்.
எல்லா மதமும் சம்மதம். ஆனால் யாரையும் புண்படுத்தும்படி யாரும் நடக்கக்கூடாது. அது இசைவாணியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லா மதத்துக்குள்ள உரிமைப்படி அவங்க போகிறாங்க. அதை போய் நம்ம குறை சொல்லக்கூடாது. அவங்கவுங்களுக்கு எந்த மதத்தில் நம்பிக்கை இருக்கோ அதை பற்றி அவங்க போகலாம். ஆனால் இவங்க குறை சொல்றதும் தப்பு தான். சாதி பேசுபடி அதான் மொத்தத்தில் ஜாதியும் பேசக்கூடாது, மதமும் பேசக்கூடாது, எந்த மதத்தையும் குறையும் சொல்லக்கூடாது, எந்த ஜாதியும் குறை சொல்லக்கூடாது. அதான் என்னுடைய பாலிசி. ஆனால் இசைஞானி பாட்டு பாடுறது எல்லாருமே ஒரு தப்புன்னு தான் சொல்லுவாங்க. அந்த வகையில் தவறு இருக்கும்போது தவறுன்னு சொல்ல வேண்டியதுதானே. அந்த ஜாதி ரீதியாக கொண்டு போகக்கூடாது, யாரையுமே ஜாதி ரீதியாக பேசவும் கூடாது. இல்லை, அவங்க இது பொதுவாக எல்லாருமே இந்த மாதிரி ஒரு மதத்தை குறைச்சி பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
தப்புன்றீங்களா?
அதே மாதிரி அவங்க பேசக்கூடாதுல்ல. அவங்களுக்கு பிடிச்ச மதத்தில் அவங்க ஐயப்ப சாமியை கும்பிடுவாங்க, அதை போய் குறைச்சி பேசக்கூடாது.
இப்ப பெண்கள் வந்து ஐயப்ப சாமிக்கு போலான்றீங்களா போவேணான்றீங்களா?
அது வந்து அவங்க அந்த கோயிலில் வந்து என்ன முறைப்படி வச்சுருக்காங்களோ அதுபடி நடந்து போகுது. பெண்கள் இப்போ போக அலோவ் பண்ணிட்டாங்கல்ல, அதனால் போகலாம் போகலாம் போகலாம்.
அதுதான் நான் போகணுன்ற மாதிரி தான் அந்த பாட்டு இருக்கு.
பெண்கள் கும்பிடுறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. என்ன அவங்களுக்கு இந்த மாதவிடாய் பீரியடில் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த பீரியடை அனுசரித்து அந்த கோயிலுக்கு போய்க்கிற வேண்டியது. இல்லை போட்டோம், கோயில் போட்டோம், அதை பற்றி தப்பு இல்லை. ஆனால் குறைச்சி பேசக்கூடாது.
ஆ, சரி சரி.
அவங்க கோயிலுக்கு போகிறது தப்பு இல்லை. அவங்க என்னுடைய சார்பு என்னென்னா சார், முதல்ல ஜாதியை பற்றி யாரையும் குறை சொல்லக்கூடாது, மதத்தை பற்றியும் குறை சொல்லக்கூடாது. அவங்கவுங்க விருப்பப்படி அவங்கவுங்க மதத்தை சாமியை கும்பிட்டுக்கிறதா, அது கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி இசைஞானியும் எல்லாரும் எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும். அப்போந்தான் அது நல்லது. நன்றி.
இது பாட்டு பாடி கொச்சப்படுத்துறதெல்லாம் கிடையாது. அது கொச்சப்படுத்தவும் கூடாது. அது ரொம்ப தப்பு. இனிமே இது மாதிரி பாட்டெல்லாம் பாடக்கூடாதுன்னு சொல்றேன்.
தவறு பண்ணக்கூடாது, திருத்திக்கணும்.
தவறு, அது முழுக்க முழுக்க தவறு. ஐயப்பன் சொல்றதுக்கு நம்ம மனுஷங்களுக்கு எந்த வித அதிகாரமும் எதுவுமே கிடையாது. அவரை கொச்சப்படுத்தி பேசுறதுக்கு எந்த, அதுவும் பொம்பளையா பிறந்துட்டு நம்ம பேசுறதுக்கு தகுதியே இல்லை. அட்வைஸ் பண்ணதுன்னா இது மாதிரி பாட்டெல்லாம் பாடாதீங்க, அது சுவாமி பாடுறதுக்கு எவ்வளவோ இருக்கு, நிறைய இருக்கு, அதெல்லாம் பாடலாமே. அது எதுக்கு ஐயப்ப சாமியை எடுத்து பாடணும்?
மதத்தை புண்படுத்தக்கூடாது, தப்பு.
ஒருத்தரோட மனசை புண்படுத்தும். அதுவும் சுவாமிய கண்டிப்பா இது மாதிரி.
நன்றிம்மா, நன்றி.
இல்லை ப்ரோ, அந்த மாரி வந்து பாட்டு வந்து அது பாடினது கொஞ்சம் ரொம்ப தப்பு தான். அப்போனா வந்து அது வந்து எல்லார் மனுஷன் கடவுள் வேற, இவங்க பாடுறது வந்து அதை பற்றி பெரியார் பற்றி அந்த சம்மந்தப்பட்டதை பற்றி ஏன்னா பாடுறது அது ஒரு இது. அப்போ வந்து அவங்க பாடுறது வந்து ஒட்டுமொத்த ஐயப்ப சாமி மாலை போட்டிருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்தையும் வந்து துன்புறுத்துற மாதிரி தானே இருக்குது. அந்த மாதிரி அவங்க வந்து ஐயப்ப சாமின்றது வந்து யாரும் வந்து எல்லா எவ்வளோ பேர் பாம்பே, கல்கத்தா, இந்தியாவில் எல்லா இடத்துல இருந்தும் மாலை போட்டுட்டு வராங்க. அப்போ அந்த ஐயப்ப சாமி கிட்ட அவங்க போகிற காரணம் என்ன? அவ்வளோ தூரத்துலேருந்து மாலை போட்டு வராங்கன்னா பலன் கிடைக்காம வந்து மாலை போட்டு அவங்க போக மாட்டாங்க. அப்போ வந்து அந்த ஐயப்பர்கிட்ட வந்து அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. அவங்களுக்கு வந்து அந்த கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா வந்து அது அவங்களோட வச்சுக்கணும், மற்றவங்களை வந்து அவங்க துன்புறுத்துற மாதிரி வந்து அது பேசக்கூடாது. அவங்களுக்கு அந்த கடவுள் நம்பிக்கை இல்லையா, அவங்க அப்படியே வச்சுக்கணும். அவங்க பெரியாரும் அதை பற்றி பேசுகிறாங்கல்ல, அதை பற்றி இது பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் வந்து அது துன்புறுத்துற மாதிரி, ரொம்ப துன்புறுத்துற மாதிரி இருக்கும். அந்த ஐயப்ப பக்தர்களுக்கு வந்து ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு ஆக்டர்ஸு, பெரிய பெரிய ஆக்டர்ஸு, எவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ்லாம் மாலை போட்டு போகிறாங்க. இப்போ போகிற காரணம் என்ன? ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாமல் ஐயப்பர் எவ்வளோ பெரிய பெரிய காடு மலை ஏறி இறங்குறாங்க. ஒரு ஆக்டர் இப்போ ஒருத்தர், அவர் பேர் சரியா தெரியல, இந்த பார்த்திபன்ட்டு அந்த அவரு மாவீரன் படத்துல நடிச்சிருக்காருல்ல, அவரு கூட இப்போ மாலை போட்டு போறாங்க. எவ்வளோ பெரிய பணக்காரங்கெல்லாம் போறாங்க. ஏன் அவங்க கார்ல எல்லாத்துலயும் போகலாம்ல? காடு மலை ஏறி போறாங்க, போயிட்டு அந்த ஐயப்பரை பார்த்துட்டு வராங்க. என்ன காரணம்? ஐயப்பர்கிட்ட ஒரு அவ்வளோ மகிமை இருக்குது. மற்ற சாமியை பத்தி பேசி அது எப்படின்றது தெரில. ஆனா ஐயப்பரை பத்தி அவங்க பாடினது கொஞ்சம் தப்பு தான். இது வந்து எல்லாத்தையும் எல்லார் மனசையும் புண்படுத்துற மாதிரி ஆயிருக்கு. ஏன்னா வந்து நானும் ஐயப்ப மாலை போட்டு போகலாம்னு சொல்லிட்டு இந்த வருஷம் போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணேன். எவ்வளோ பெரிய கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க எவ்வளோ பேர் ஆனால் ஐயப்பனுக்கு மாலை போட்டு போறாங்க. அது வந்து ஏன்னா நான் நிறைய காதுல கேட்டிருக்கேன், ஐயப்பர்கிட்ட வந்து ஒரு அவ்வளோ மகிமை இருக்கு. அவங்க பாடினது வந்து தப்பு தான் ப்ரோ. அது அப்படி பாட்டு பாடுறது கூடாது அந்த மாதிரி பாட்டு. அவங்க வந்து அது இல்லாமல் இன்னொன்று பாடினது வந்து அவங்க ஒரு ப்ராப்ளம் ஆகணும் அதுக்கோசரம் கூட அவங்க பாடுறாங்க. கொஞ்சம் எல்லாரும் முன்னாடியும் அந்த டைம்ல அவங்க என்ன பாடணும் அப்படின்னு தெரியல. அவங்க இதை வச்சு பாடி கொஞ்சம் வைரல் ஆகிறதுக்கோசரம் பாடிருப்பாங்க. இல்ல அவர் ரஞ்சித் அண்ணன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவர் தான் எதிர்ப்பு தெரிவிச்சாரு. வந்து நான் அப்டேட்ல நான் பார்த்துருந்தேன் நியூஸ், நான் இன்ஸ்டாகிராம்ல அப்டேட் நியூஸ் அப்டேட்ல வந்தது. ஃபர்ஸ்ட் வந்து பா ரஞ்சித் அண்ணன் தான் வந்து அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த இது நியூஸ்லயே போட்டிருந்தாங்க. அவங்கவுங்க வதந்தி எப்படி வேணா சொல்லலாம் ப்ரோ, அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு ஆகாதவங்க எப்படி வேணா வதந்தி பேசலாம். ஆனா ரஞ்சித் அண்ணன் தான் ஃபர்ஸ்ட் வந்து எதிர்ப்பு இசைவாணிக்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித் அண்ணன் தான் வந்து அந்த நியூஸ்லயே டாபிக்ல போட்டிருந்தாங்க. 1000 பேர் ஆகாதவங்க ஒண்ணு ஒண்ணு போடுவாங்க இருக்குதுங்களா. இப்போ உங்களுக்கு நான் ஆகலைன்னா நான் வந்து உங்களை பத்தி என்ன வேணா போடலாம், நீங்க வந்து என்னை பத்தி என்ன வேணா போடலாம், அது வந்து யாருக்கும் தெரியாது. ரஞ்சித் அண்ணன் தான் ஃபர்ஸ்ட் வந்து எதிர்ப்பு தெரிவிக்காது. நம்ம யார் மேலேயும் வந்து குறை சொல்லணும்ட்டு அவசியம் இல்லை, குறை இருக்காது. ஏன்னா வந்து அவங்க பாடினது வந்து தப்பு தான் ப்ரோ. சாமியை பத்தி அந்த மாதிரி பாடிருக்க கூடாது. அவங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களா? இப்போ எனக்கு வந்து உங்களை பிடிக்கலையா, நான் பட்டி ஓரம் ஒதுங்கி போயிட்டு இருக்கேன். நான் எதுக்கு உங்களை பத்தி நான் பேசணும் அவசியம் இல்லை. எனக்கு பிடிக்கல, நான் பட்டி ஓரம் ஒதுங்கி போயிட்டே இருக்க போறேன். அது மாதிரி பாடினது இதுக்கப்புறம் பாடாதீங்க. அவங்க இருக்கிற லைன் வேற. இசைவாணி அக்கானா ஒரு நல்ல மரியாதை இருந்தது. கானா இசைவாணி நல்லா பாட்டு பாடுறாங்க. அவங்க வந்து எவ்வளோ பெரிய தலைவரை பத்தி, ஐயா அம்பேத்கர் அவரை பத்திலாம் பாட்டு பாட்டிருக்காங்க. அவங்க பாடிட்டு அவ்வளோ பேர் எடுத்த பிறகு எடுத்து எல்லாரும் மனசுலயும் வந்து ஒரு இடம் இருந்துச்சு. கானா இசைவாணி அக்கா சூப்பரா பாடுவாங்க, அவங்கள நிறைய இடத்துக்கு கச்சேரி கூப்பிடுவாங்க, இசைவாணி அக்கானா நல்ல மரியாதை இருந்துச்சு. இந்த ஐயப்ப பாட்டை அவங்க பாடி வந்து அவங்க மரியாதையை கெடுத்துக்கிட்டாங்க, அவங்களுடைய பேர் போயிடுச்சு. இசைவாணி அப்படின்னும் போது ஒரு கெத்தா அப்படின்னு ஒரு அந்த சாங் ஃபீல்டில் சினி ஃபீல்டு அந்த ஒரு இதில் இருந்திருக்காங்க. நிறையா சினி ஃபீல்டில் கூட இப்போ அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சிது.
பிக் பாஸ் பிரபலம் வேற, பிக் பாஸ் பிரபலம்.
ஆமாம், ரஞ்சித் அண்ணா, அதை விட ரஞ்சித் அண்ணா சொன்னீங்களா, ரஞ்சித் அண்ணா வந்து எவ்வளோ மரியாதை வச்சிருந்திருக்காரு. அப்படின்னும் போது அவங்க வந்து அந்த பாட்டு பாடி கெடுத்துக்கிட்டாங்க. எதுக்கு அவங்க அந்த பாட்டு பாடினாங்கன்றதுதான் என்ன தெரியல. ஒரு கச்சேரிக்கு போறாங்க, அது வந்து பேக்ரவுண்ட் நான் பார்த்துருந்தேன், மார்கழி மக்கள் இசைன்னு சொல்லி பேக்ரவுண்டு பாப்பா பேக்ரவுண்ட் வந்து போட்டிருந்தது, மார்கழி மக்கள் இசை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. இதுக்கு முன்னாடி அது வந்து இந்த வருஷம் நடந்ததான்னு தெரியல, இதுக்கு முன்னாடி மார்கழி மக்கள் இசைன்னு சொல்லிட்டு நடந்தது. அதுல வந்து போனாங்க, போயிட்டு பாட்டு பண்ணாங்க. அப்போ அதே சீசன் தானே, அதுவும் மார்கழி மக்கள் இசை சீசனு, அப்போ இது மார்கழி மக்கள் இசை சீசன்னா அப்போ பாடும்போது அவங்க பாட்டு இருக்கணும்ல, சம்மந்தம் இல்லாம ஏன் இதுல பண்ணாங்க? அப்ப அதுவும் மார்கழி மக்கள் இசையில பாட்டு பண்ணாங்க, ஐயா அம்பேத்கரை பத்தி பண்ணாங்க, இந்த சமூகத்தை பத்தி அவங்க சமூகத்தை பத்தி பாடினாங்க போனாங்க. அப்ப இந்த மார்கழி மக்கள் இசைக்கு வந்தவங்க இந்த சமூகத்தை பத்தி தானே பாட்டு பாடணும். இதை பத்தி பாடிட்டு அவங்க அப்படியே நார்மலா போயிருக்கலாம். இப்போ இந்த ஐயப்பரை பத்தி உங்க சம்மந்தம் இல்லாம அவங்க எதுக்காக பாடினாங்கன்னு தெரியல. ஆனா அவங்க பாட போயிட்டு அப்ப எவ்வளவு பேர் போயிடுச்சு, எவ்வளவு இஷ்யூ, ஒரு ஒரு பேரும் வந்து நான் உன்னை தூக்கிடுவேன் போயிடுவேன், எவ்வளோ வந்து எதிர்ப்பு வந்துருக்கு. அவங்களுக்கு தேவையா இது? எதுக்கு சம்மந்தமா? கானா பாட வந்தாங்களா, அவங்க கானா பத்தி, ஐயா அம்பேத்கரை பத்தி, அண்ணா திருமாவளை பத்தி, சமூக பெரியாரை பத்தி, நிறையா சமூக தலைவர் அவங்கவுங்கள பத்தி பாட்டு பாடிட்டு அவங்க பாட்டே போயிருக்கலாம். சம்மந்தம் இல்லாம அந்த அக்கா வந்து நான் அவங்களோட பாட்டுலாம் பிடிக்கும், அந்த வெள்ளை சட்டை மேல போட்டாரு கோட்டை, அந்த பாட்டுல இருந்து அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த பாட்டு நல்லா இருந்துச்சு. சரி அந்த பாட்டுலாம் பண்ண நல்லா மரியாதை அப்படின்ற போது ஒரு பேர். அவங்க வந்து இந்த ஐயப்பரை பத்தி சாமி கடவுளை பத்தி பாடி எவ்வளோ பேர் மனசுல வந்து இது பண்ணிட்டாங்க. பாடினது பார்த்தீங்கன்னா தப்பு தான், இது தப்பு தான்.
இதுக்கப்புறம் அவங்களுக்கான மரியாதை
மரியாதை கிடைக்குன்றத வந்து ஒரு தாட்டி நம்மளுக்கு வந்து மரியாதை போயிடுச்சுன்னா அந்த மரியாதையை வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒருத்தவன் நல்ல பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டம். இப்போ கெட்ட பேர் வாங்குறது, இப்போ செத்த நகர் சத்த இப்படி ஒரு சொடுக்கு போகிற நேரத்தில் அந்த கெட்ட பேர் வாங்கிட்டு போயிடலாம். பல பேர் அந்த மரியாதையை வந்து கிடைக்கிறது வந்து அவ்வளோ ரொம்ப கஷ்டப்பண்ணா அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பேரை எடுத்திருப்பாங்க. அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டு அவங்க சொந்த உழைப்பால பாட்டு பாடி அங்கேயும் இங்கேயும் பிடிச்சி அப்படி இப்படி ரஞ்சித்தானே அப்படி இப்படின்ட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வந்து பேரை எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த ஒரு ஸ்டேஜில் அந்த ஒரு மிஞ்சி போனால் ஒரு 2 நிமிஷம் பாட்டால அவங்க பேர் பார்த்தீங்களா? 2 நிமிஷம் பாட்டால அவங்க பேர் போயிடுச்சு. ஆனா அந்த பேரை எடுக்கிறதுக்கு அவங்க எப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்க. 2 நிமிஷம் தான். அந்த 2 நிமிஷத்துல அவங்க பேர் ஃபுல்லாமே மறைஞ்சிருச்சு. இசைவாணி நான் வந்து தினைக்கு பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு ஒரு நாளும் அப்படி இப்படின்ட்டு நீ எப்படி பாடலாம், நீ எப்படி பாடலாம், நல்லா பேர் எடுத்து வச்சிருந்தாங்க. எல்லாமே கழுவி கழுவி ஊத்துறாங்க.
இப்போ பார்த்து
ஆமா, இப்போ வந்து ஜீசஸ் அவரெல்லாம் பத்தி பாடினாங்களே, அதெல்லாம் பாடி இருந்தா அவங்க எதுக்கு பாடி இருந்தா அவங்களுக்கு வந்து இன்னமும் இப்போ இஷ்யூ வந்து ரொம்ப இஷ்யூ ஆயிடும். அவங்க வந்து அம்பேத்கரை பத்தி பாடினா அவங்க நல்ல விதமா தான் பாடுவாங்க போவாங்க. இருந்தாலும் அவங்க அதை பத்தி பாடினா இஷ்யூ ரொம்ப ஆயிருக்கும். இப்போ இதை பத்தின்றதை விட இதுவே கொஞ்சம் ஏதோ சைலண்டா இருக்கிறாங்க. இப்படி இல்லைன்னா ரொம்ப கொஞ்சம் இஷ்யூ அதிகமாக தான் ஆயிருக்கும்.
சரி.
ஆ.
தப்பு தான். அது பாட்டு நீங்கள் ஃபுல்லாக லைன் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எடுத்துக்காட்டுறேன். அதில் Ayyappa, I am sorry Ayyappa, but எல்லாமே மீனிங்கை வந்து ஃபுல்லாகவே வந்து ஐயப்பனை பற்றி தான் பாடுற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஆக்சுவலி தப்பு தான் அது. அவங்க பேச்சு இல்லைன்னா அவங்க அப்படியே இருந்து போயிடலாம். சும்மா இதுக்கு வந்து அது தேவையில்லாத வேலை.
அவங்க வரக்கூடிய காலங்கள்ல.
இல்லை, பாடுறது பாடுறதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா எல்லாத்த பற்றியும் பாடுங்க. ஐயப்பன் மட்டும்தான் I'm sorry ஐயப்பாவா, I'm sorry Jesus, I'm sorry Allah, எல்லாரையும் சேர்த்து பாடுங்க. புரியுதுங்களா? வெறும் ஐயப்பா I'm sorry Ayyappa மட்டும் எதுக்காங்க ஐயப்பா வருது? இல்லை, தப்பு தான். கண்டிப்பாக தவிர்க்கணும். இதெல்லாம் முதல்ல மாதிரிலாம் கிடையாது, ஃபர்ஸ்ட் மாதிரிலாம் இல்லை. இப்போ என் பசங்களுக்குலாம் க்ளீனாக தெரியுது, புரியுதா? நான் 45 இயர்ஸ் நான், என் பசங்களாம் க்ளீனாக தெரியுது. யார் எது தப்பு எது நல்லது எல்லாமே கிளியராக தெரியுது. இசைவாணி என்ன சொல்கிறது, பேர் பார்க்கறதுக்கு நல்லா இசைவாணின்றாங்க, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும், வேற ஒன்றும் இல்லை. நடந்துக்கணுன்றத விட அவங்க புரிஞ்சுக்கிட்டோம். வெறும் இவங்க இன்னும் ஒரு 80s 90ஸ்ல இருக்கிறாங்க. 2024 ரன்னிங் இது. நான்லாம் எப்படிலாம் மாற்றிட்டேன் நான், புரியுதுங்களா? நம்மளும் அது மாதிரி தான் இருந்தோம். அதெல்லாம் முடிஞ்சிச்சு காலம்.
ஓகே.
ஓகே.